வீட்டை விட்டு வெளியில போறவங்க நேரா கொடைக்கானலுக்கே போயிடுறாங்க. கொடைக்கானல் போன எங்க காவேரியை தேடி எங்க விஜய் ஊர் முழுக்க அலைஞ்சிட்டு இருக்காங்க. பத்தாததுக்கு சாரதா குடும்பத்துல இருக்க எல்லாருமே எங்க விஜய் வெறுத்த மாதிரி பேச செய்ய இன்னொரு பக்கம் அவங்களும் காவேரியை தேடிக்கிட்டு இருக்காங்க. காவேரி எங்க போயிருப்பான்னு தெரியாம விஜய் உறைஞ்சு போயிருக்க தாத்தா சொல்றாங்க, காவேரி வேற எங்கேயும் போயிருக்க மாட்டா, ஏற்கனவே இந்த வீட்டை விட்டு கொடைக்கானல் போன மாதிரி தான் அவ கொடைக்கானல் போயிருப்பான், நீ பேசாம கொடைக்கானல் கிளம்பி போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. தாத்தா இந்த நேரத்துல நான் எப்படி போறதுன்னு சொல்லும்போது உனக்கு காவேரி முக்கியமா இல்ல வெண்ணிலா முக்கியமான்னு சொல்லி கேட்க, எனக்கு காவேரி தான் தாத்தா எப்போதுமே முக்கியம்னு சொல்றாங்க. நீங்க இங்க இருந்து வெண்ணிலாவை பார்த்துட்டு இருக்க வேண்டாம், நீங்க வெண்ணிலாவை ஆசிரமத்துல சேர்த்து விட்டுருங்க, கொஞ்ச நாளைக்கு அவங்க இருக்கட்டும்னு சொல்ல, சரிப்பா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு எங்க தாத்தா சொல்லிடுறாங்க. இங்க காவேரி விஜயை பாக்குறதுக்காக இங்க விஜய் காவேரியை பாக்குறதுக்காக இங்கேருந்து கிளம்பி நேரா போயிடுறாங்க கொடைக்கானலுக்கு. இப்போ வீட்டுல இருக்க தாத்தா பாட்டி வெண்ணிலாவை ஆசிரமத்துல சேர்க்கறதுக்கான ஏற்பாட்டை பண்ணிட்டு இருக்காங்க. பத்தாத்துக்கு சாரதா சாரதா ஃபேமிலியில இருக்க எல்லாருமே நம்ம கொடைக்கானல் போகலான்னு சொல்லி அவங்க இன்னொரு பக்கம் கிளம்புறாங்க. கண்டிப்பா காவேரி அங்கதான் இருப்பான்னு எங்க குமரன் உறுதியா சொன்னதுனால எல்லாமே கொடைக்கானல் கிளம்புறாங்க. எங்க தாத்தா பாட்டிக்கிட்ட கூட அவங்க ஒரு வார்த்தை கூட பேசல. திரும்பி வரும்பொழுது நம்ம இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, வேற வீடு பார்த்தணும்னு குமரனும் முடிவு பண்ணிடுறாங்க. இங்க இருந்து நேரா கிளம்பி போறாங்க மொத்த குடும்பமும் காவேரியை தேடி கொடைக்கானலுக்கு. கொடைக்கானல்ல இருக்க காவேரி தான் வீட்டுல இருந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. தான் அப்பா போட்டோவுக்கு முன்னாடி போய் நின்னு கண் கலங்கி அழுகுறாங்க, பேசுறாங்க. அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு உள்ள ரூம்ல போய் படுத்து இன்னும் ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க காவேரி. ஏன் காவேரி நான் இப்படி ஆர்வ கோளாறா இருக்கேன், இல்ல அவசரமா ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு வச்சிடுறேன், நான் உன்னை காதலிக்கிறேன், நீ இல்லாம இருக்க முடியாதுன்னு உனக்கு தெரியாதா, இப்படி நான் இல்லாம நீ இருக்கலாம் முடிவு பண்ணி என்னை விட்டு போனேன்னு தான் இப்ப வரைக்கும் புரியலன்னு புலம்பியபடி கார் ஓட்டிக்கிட்டே அங்கிருந்து போறாங்க எங்க விஜயும். விஜய் நேரா அந்த கொடைக்கானலுக்கு போறதுக்காக போயிட்டு இருக்கேன். அதே கொடைக்கானல்ல தான் இங்க விஜய் வந்து நேரா காவேரியை பாக்குறதுக்காக கொடைக்கானல் போயிடுறாங்க. கொடைக்கானல் போனவங்க காவேரியை பாத்துறாங்க. அதே வீட்டுல காவேரியை பார்த்ததுக்கு பிறகுதான் விஜய்க்கு கொஞ்சம் நிம்மதி வருது. ஆனா காவேரி ஒரு வார்த்தை கூட பேசாம உள்ள போக, இங்க எப்படியும் நீங்க தனியா வந்திருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் விஜய்ன்னு சொல்லும்போது, என்ன காவேரி என்னை பார்த்து இப்படி பேசுற அப்படின்னு சொல்லி, நான் உனக்காக எவ்வளவு கா காத்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, அதுவும் இல்லாம கம்பெனில உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா, அது மட்டும் இல்லாம இங்க நம்ம ஃபர்ஸ்ட் வெட்டிங் டே ஆனிவர்சரியை எப்படியாவது செலிப்ரேட் பண்ணணும், முக்கியமா இங்க கொடைக்கானல் வந்து செலிப்ரேட் பண்ணணும் தான் என்னுடைய ஆசை, ஆனா என்னைய விட்டுட்டு நீ மட்டும் தனியா செலிப்ரேட் பண்றதுக்கு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க இங்க ஃபீல் பண்ணி அழுகவும் ஆரம்பிக்கிறாங்க விஜய். விஜய் அழுகிறத பார்த்து தாங்க முடியாத காவேரி, இப்போ எதுக்கு அழுகுறீங்க அப்படின்னு பக்கத்துல போய் நிக்க, இல்ல காவேரி என்னைய விட்டு நீ போனதுக்கு பிறகு நான் என்னென்னமோ நினைச்சிட்டேன், நீ இல்லாம நான் ஒரு நிமிஷம் கூட சந்தோஷமா இல்ல தெரியுமா, அதெல்லாம் உனக்கு எங்க புரிய போகுது, நீ சந்தோஷமா இருக்கணும்னு தான் கொடைக்கானல் வந்த அப்படிதானு சொல்ல, நீங்க என்னை வீட்டை விட்டு அனுப்பணும்னு முடிவு பண்ணி தானே எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து வைக்க சொன்னீங்க எங்க காவேரி கேட்க, முட்டாளா நீ, பைத்தியமா நீ அப்படின்னு எங்க காவேரியை திட்டிட்டு, நம்ம அனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணணும் கொடைக்கானல் போகணும்னு சொல்லி உங்ககிட்ட சின்னதா விளையாட்டு விளையாடணும்னு சொல்ல, எதுவா இருந்தாலும் நேரா சொன்னா தானே தெரியும், நீங்க விளையாடுறது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு காவேரி திட்டுறாங்க. காவேரி திட்டிட்டு அடிக்கும் போது காவேரியை கட்டி பிடிச்சபடி அணைச்சு நிக்கிறேன் எங்க விஜய், நான் பயந்தே போயிட்டேன்டி, நீ எங்க போயிருப்பியோ என்ன ஆயிருப்பியோ நினைச்சு நான் கொடைக்கானல் வர வரையும் என் கையில உயிரே இல்லை தெரியுமா, உன்னை பாக்குற வரையும் என் மனசு முழுக்க அவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி இங்க ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. சரி வாங்கன்னு சொல்லி இங்க வந்து உட்கார வைக்கிற விஜய் கிட்ட காவேரி ரொம்ப சந்தோஷமா பேசுறாங்க. அப்போ இந்த கான்ட்ராக்டை முடிச்சுட்டு என்ன வெளியில அனுப்பி வைக்கணும்ன்ற எண்ணம்லாம் உங்களுக்கு இல்லை இல்ல விஜய் அப்படின்னு சொல்லி கேட்க, இங்க பாரு காவேரி, எப்போதுமே நீயும் நானும் ஒரு நல்ல கணவன் மனைவியா சந்தோஷமா வாழத்தான் போறோம். அது கடைசி வரைக்கும் நடக்கதான் போகுது. தேவையில்லாத போட்டு மனசுல போட்டு குழப்பிக்காத, வெண்ணிலா சரியாகணும், அதுக்காக மட்டும்தான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லி எங்க விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. காவேரி ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. சரிங்க நம்ம வெளியில போகலாம் அப்படின்னு சொல்லி இங்க கிளம்புற நேரத்துல வீட்டுக்கு முன்னாடி மொத்த குடும்பமும் வந்து நிக்குது. அம்மா, அக்கா, மாமான்னு சொல்லி ஓடி போய் கட்டி பிடிக்க, ஏண்டி நீ எவ்வளவு பெரிய விஷயத்த செஞ்சிருக்க, செஞ்சுட்டு எதுவுமே தெரியாதது போல கொடைக்கானல் வந்து உட்கார்ந்துருக்க அப்படின்னு எங்க கங்காவும் கேக்குறாங்க. என்னக்கா என்னக்கா எதை பத்திக்கா பேசுறேன்னு கங்கா கேட்க, கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணிக்கிட்டதெல்லாம் உண்மைதானே அப்படின்னு குடும்பத்துல இருக்க எல்லாரும் காவேரியை திட்ட, இப்ப எதுக்கு காவேரியை திட்டுறீங்கன்னு ஓடி வந்து விஜய் சப்போர்ட் பண்ண, பத்தாவதுக்கு குமரனு விஜய் திட்ட, போதும் யாரும் அவரை திட்டாதீங்க அப்படின்னு எங்க காவேரி சப்போர்ட் பண்றாங்க. நாங்க காண்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டது ஒரு கான்ட்ராக்ட் கல்யாணமா இருந்தாலும் இப்ப கணவன் மனைவியா சந்தோஷமா வாழ்றோம். நான் இல்ல காணாம போயிட்டேன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு எவ்வளவு பதட்டப்பட்டு பதறி அடிச்சு உங்க எல்லாருக்கும் முன்னாடி ஓடி வந்திருக்காரு. இப்பவாத தெரியல இவர் என் மேல எவ்வளவு அன்பு பாசம் வச்சிருக்காருன்னு. நாங்க சந்தோஷமா வாழணும்னு தானே ஆசைப்படுறீங்க, நாங்க இப்ப சந்தோஷமா தானே வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு காவேரி கேட்க, சாரதா, கங்கா, இங்க குமரன், யமுனா யாருக்குமே பேச்சு வரல, அமைதியா இருக்காங்க. எல்லாரும் வந்தது வந்துட்டீங்க, இந்த வீட்டுல நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருந்துட்டு போவோம். தேவையில்லாம நடந்த விஷயத்த நடந்து முடிஞ்ச விஷயத்த பத்தி பேச வேணாம். வாழ்க்கை முழுக்க நானும் விஜயும் கணவன் மனைவியே வாழத்தான் போறோம். இதானே உங்களுக்கு வேணும், என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தானே ஆசைப்படுறீங்க, என் வாழ்க்கை நல்லா தான் இருக்கு அப்படின்னு காவேரி சொல்றது கேட்ட சாரதா, நீ சந்தோஷமா இருந்தா அது எங்களுக்கு போதாதடி, நீ சந்தோஷமா இருந்தா போதுண்டி அப்படின்னு சொல்றாங்க. இந்த சாரதா கிட்டையும் மொத்த குடும்பத்துக்கிட்டையும் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்கறாங்க விஜய். நான் ஏதோ அன்னைக்கு தவறுதலா செஞ்சுட்டேன், ஆனா அன்னைக்கு தவறுதலா செஞ்ச ஒரு விஷயம்தான் எனக்கு இப்படிப்பட்ட பொக்கிஷம் எனக்கு கையில கிடைச்சிருக்கு. இந்த பொக்கிஷத்தை நான் என்னைக்குமே விட்டுற மாட்டேன் த அப்படின்னு சொல்லி இங்க நம்பிக்கையும் கொடுக்குறாங்க விஜய். விஜய் சொன்னதை கேட்டு சாரதாவும் ரொம்ப சந்தோஷப்பட குமரனும் எதுவுமே பேசாம உள்ள போயிடுறாங்க. சகலைய பார்த்துட்டு இருக்க எங்க விஜய் ஏன் இப்படி எதுவுமே பேசாம போறான்னு தெரியாம நின்னுட்டு இருக்கேன். மாமாவுடைய கோவம் கொஞ்ச நேரத்துல சரியாயிடும், அவரே வந்து பேசிடுவாருன்னு எங்க காவேரி சொல்றாங்க. சரி காவேரி, நம்ம வெளியில எங்கேயும் போயிட்டு வருவோமான்னு சொல்லி எங்க விஜய் கேட்கும்போது, அதுக்கு என்னங்க தாராளமா போயிட்டு வரலான்னு எங்க விஜய் காவேரி ரெண்டு பேரும் கிளம்பி வெளியில போறாங்க. அந்த நேரத்துல வீட்டுல இருக்க கங்கா சாரதா கிட்டையும் குமரன் கிட்டையும் சொல்றாங்க, எனக்கு என்னமோ விஜய் உண்மையிலேயே காவேரிய விட்டு கொடுக்கற மாதிரி இல்ல, அவர் காவேரிய காதலிக்கிறாரு, அவர் காவேரிய கடைசி வரைக்கும் சந்தோஷமா வச்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆரம்பத்துல ரெண்டு பேரும் பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இப்ப பிடிச்ச மாதிரி சந்தோஷமா வாழல, இதை பத்தி நீ கவலைப்படாதம்மா, எனக்கும் தான் ஆரம்பத்துல இவரை பிடிக்காது, இவரை பிடிச்சா நான் கல்யாணம் பண்ணினேன் அப்படின்னு சொல்ல, என்ன கங்கா நீ அப்படின்னு குமரன் சொல்ல, உண்மை தானங்க சொல்றேன், அப்போ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்ட சுச்சுவேஷன் என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதே போல ஒரு சுச்சுவேஷன் தான் எங்க காவேரிக்கும் நடந்திருக்கு. ஆனா இப்ப நம்ம சந்தோஷமா இல்ல வாழ்க்கையில ஒருத்தரை ஒருத்தர் பிரிஞ்சுக்கிட்டு அதே போலதான் அவங்க சந்தோஷமா தான் இருக்காங்க.
நடந்து முடிஞ்சதை பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு இனி அவங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க போறாங்கல்ல, அதை நினைச்சு நம்மளும் சந்தோஷப்படுவோம்னு எங்க கங்கா சொல்றது ஒரு வகையில ஆறுதலா இருக்கு சாரதா, பாட்டி, யமுனா, அப்புறம் குமரன் எல்லாருக்குமே. வெளியில போன காவேரி விஜய் சந்தோஷமா எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு வரட்டும், வந்ததும் அவர்கிட்ட முகத்தை காட்டாதீங்க, நல்ல விதமா பேசுங்க அப்படின்னு குமரன் கிட்ட சொல்றாங்க எங்க கங்காவும். சரி கங்கான்னு சொல்லி தலையாட்டிக்கிட்டு குமரனும் இருக்க, இந்த விஷயத்த நிவின் கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லணும்னு வெளியில வந்து நிவின் கிட்ட விஷயத்த சொன்னதும் நிவின் ஓரளவுக்கு மனசு நிம்மதி அடைகிறாரு, சந்தோஷப்படுறாரு. அப்போ விஜய்ன்னு சொல்லி கேட்க விஜயும் காவேரி இங்கதான் இருக்காங்கன்னு எங்க குமரன்னு சொல்ல, சரி அண்ணா நான் கால் கட் பண்றேன்னு அவரும் கட் பண்ணிட்டு எங்க எல்லாத்தையும் பத்தி யோசனையிலேயே இருக்காங்க. அதுக்கு பிறகு வெளியில போன எங்க காவேரி விஜய் ரெண்டு பேருமே ஆஹ் எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு ரிட்டன் திரும்பும் போதுதான் தனக்கு பின்னாடி அந்த காருக்கு பின்னாடி வெண்ணிலா, அதாவது முகத்தை மூடிக்கிட்டு நிக்கிறத வந்துட்டு இங்க காவேரி கவனிக்கிறாங்க. யார் இது, இது வெண்ணிலா மாதிரி இருக்கே அப்படின்னு நினைச்சு இங்க காவேரிக்கு ஒரு சந்தேகம். டக்குன்னு காரை விட்டு இறங்குற காவேரி வெண்ணிலாவை துரத்தி பிடிக்கிறதுக்காக பின்னாடியே போறாங்க. காவேரி எங்க போற எங்க போறேன்னு சொல்லிட்டு எங்க விஜய் பின்னாடியே வராங்க. பின்னாடியே வர விஜய் டக்குன்னு காவேரியை தடுத்து நிறுத்தி, எங்க காவேரி எங்க போற நீ அப்படின்னு சொல்லும்போது நான் வெண்ணிலாவை பார்த்தேங்கன்னு சொல்ல, இப்ப கொடைக்கானல் வந்து ஆரம்பிச்சிட்டியா, வெண்ணிலாவை ஆசிரமத்துல விட சொல்லி தாத்தா பாட்டிட்ட சொல்லிட்டேன், இப்பவே இரு நான் தாத்தா பாட்டிக்கு கால் பண்றேன், அப்பவாவது உனக்கு கன்ஃபார்மா தெரியும்லன்னு சொன்ன விஜய் எங்க தாத்தா பாட்டிக்கு கால் பண்றாங்க. என்னப்பா விஜய் இங்க நல்லா இருக்கீங்களா, ஃபோன் எதுவும் ஃபோன் பண்ணணும்னு சொன்னேன், ஏன்பா ஃபோன் பண்ணல, நானும் ரொம்ப பதறி போயிட்டேன்னு எங்க தாத்தா சொல்ல, தாத்தா தாத்தா எதுவும் பதறாதீங்க, காவேரி இங்கே தான் இருக்கான், காவேரியை நான் வெளியில கூட்டிட்டு வந்திருக்கேன், நாங்க ரெண்டு பேரும் இப்போ சந்தோஷமா இருக்கோம், நான் எல்லாத்தையும் பேசி எடுத்து சொல்லி அவளுக்கு புரிய வச்சுட்டேன், அவங்க ஃபேமிலியும் இங்கே தான் வந்திருக்காங்க, அவங்களையும் சமாதானப்படுத்தியாச்சுன்னு சொல்ல, இப்ப தாண்டாப்பா விஜய் நீ சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு நிம்மதியா வருது, மொத்த குடும்பமும் வீட்டை விட்டு கிளம்பி போனதை நினைச்சு நானும் பயந்துட்டேன், இந்த கோவத்துல வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, எங்க போறாங்க என்னன்னு ஒண்ணுமே சொல்லாம போறாங்களேன்னு ரொம்ப பதட்டப்பட்டேன்னு சொல்றாங்க எங்க தாத்தாவும். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தாத்தா, நீங்க எதுக்கும் பதட்டப்படாதீங்கன்னு எங்க தாத்தாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு, தாத்தா வெண்ணிலா எங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. வெண்ணிலாவை இங்க எங்க ரெண்டு பேராலையும் பாத்துக்க முடியாதுன்னு சொல்லி ஆசிரமத்துல விட்டுட்டோம்னு சொல்ல, பாத்தியா தாத்தா என்ன சொல்றாருன்னு சொல்ல, என்னாச்சுப்பா விஜய்ன்னு சொல்லி கேக்குறாங்க. வெண்ணிலாவை இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெண்ணிலாவை இங்க கொடைக்கானல்ல பார்த்ததா சொல்றா தாத்தான்னு சொல்ல, வெண்ணிலா எப்படி கொடைக்கானல் வந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லி எங்க தாத்தா கேட்டுட்டு இருக்காங்க. சரி இருப்பா நான் எதுக்கும் ஆசிரமத்துக்கு ஒரு கால் பண்ணி கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு எங்க தாத்தா கால் கட் பண்ணிட்டு ஆசிரமத்துக்கு ஃபோன் பண்றாங்க. வெண்ணிலா எங்கன்னு சொல்லி கேட்க, அதுக்கு அங்க இருக்கவங்களும் வெண்ணிலா இங்கதான் இருக்குன்னு போய் சொல்லிடுறாங்க. ஏன்னா வெண்ணிலா காணோன்னு தெரிஞ்சா எங்க அந்த குடும்பத்துல இருக்கவங்க நம்மளை திட்டுவாங்களோன்ற ஒரு பயத்துல வெண்ணிலாவை அங்கதான் இருக்குன்ற மாதிரி போய் சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்க தாத்தா கால் கட் பண்ணிட்டு விஜய்க்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்ல, விஜய் பாத்தியா வெண்ணிலா ஆசிரமத்துலதான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்க காவேரியை சமாதானப்படுத்தி அங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க.
தாத்தாவுக்கு மட்டும் ஒரு சந்தேகம் இருக்கு. காவேரி வெண்ணிலாவை கொடைக்கானல்ல பார்த்ததா சொல்றானா, கண்டிப்பா காவேரி பொய் சொல்லியிருக்க மாட்டா. அவ பொய் சொல்லணும்ன்ற அவசியமும் இல்ல. நம்ம நேர்ல போய் இதுக்கு பார்த்துட்டு வந்துடணும்னு நினைச்ச தாத்தா ஆசிரமத்துக்கு கிளம்பி போறாங்க. அங்க போய் வெண்ணிலா எங்கன்னு கேட்கும்போது அது வந்துங்க ஐயான்னு தயக்கத்தோட அந்த ஆசிரமத்தோட அம்மா சொல்றாங்க, இல்லைங்க ஐயா, வெண்ணிலாவை இங்க கூட்டிட்டு வரத்துக்காக தான் வந்தோம். ஆனா வர்ற வழியிலே வெண்ணிலா எங்க போனானே தெரியல, எங்களை தள்ளி விட்டுட்டு அவ ஓடிட்டா. நாங்க எவ்வளவோ முயற்சி பண்ணோம், பிடிக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு எங்க தாத்தா கேட்க, பின்ன எதுக்கு வெண்ணிலா இங்க இருக்கிறதா என்கிட்ட பொய் சொன்னீங்கன்னு கேக்குறாங்க. இல்ல விஜய் தம்பிக்கு தெரிஞ்சா திட்டுவாங்களோன்னு நினைச்சுதான் அப்படி சொன்னேன்னு சொல்லும்போது, சரி இதை நான் பாத்துக்கிறேன்னு தாத்தா சொல்லிட்டு வெளியில வரவங்க விஜய்க்கு கால் பண்றாங்க. இரு காவேரி, நீ அவங்க அம்மா அக்கா கூட பேசிக்கிட்டு நான் போய் வெளியில ஒரு ஃபோன் பேசிட்டு வரேன்னு வெளியில வர எங்க த- விஜய் தாத்தா கால் அட்டன் பண்ணி பேசுறாங்க. விஜய், எங்க காவேரி சொன்னதுதான் உண்மை. எங்க நான் ஆசிரமத்துக்கு வந்து பார்த்தேன், எங்க வெண்ணிலா இல்ல. வெண்ணிலாவை கூட்டிட்டு இங்க இருந்து வீட்ல இருந்து கிளம்புற நேரத்திலேயே வெண்ணிலா இங்கிருந்து அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போனதா சொல்றாங்கன்னு சொன்னதும் இதை கேட்ட விஜய்க்கு ஆச்சரியமா இருக்கு. எப்படி தாத்தா மனநல சரியில்லாத பொண்ணு கரெக்டா கொடைக்கானலுக்கு வந்திருக்க முடியும்னு சொல்ல, இன்னைக்கு காவேரி அடிச்சதுல இருந்தும் உன் பக்கத்துல வந்து நின்னதுல இருந்தும் அவ பேசின விதத்துல இருந்தும் நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் விஜய், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இங்க வெண்ணிலாவுக்கு எல்லாமே தெரியும், தெரிஞ்சுதான் வந்து நம்ம வீட்டுல நடிச்சிட்டு இருக்கான். அவளுக்கு பழசு எல்லாமே ஞாபகம் இருக்கு, அவ எதையும் மறக்கல. மனநல சரியில்லாத பொண்ணும் இல்ல, உன்னை விட்டு கொடுத்துடக்கூடாது. அதே நேரம் காவேரியை வீட்டை விட்டு அனுப்பணுன்றதுல தெளிவா இருந்ததுனாலதான் அன்னைக்கு அவ அப்படி நடந்துகிட்டான். அது மட்டும் இல்லாம நீ கொடைக்கானலுக்கு போறன்ற விஷயம் வீட்டுக்குள்ள வந்து சொன்னதை வெண்ணிலா காதுல வாங்கிட்டு தானே இருந்தா, அதனாலதான் உன்னை தேடி கொடைக்கானல் வரைக்கும் வந்திருக்கான். காவேரிக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அவளால ஏற்படுமோன்ற பயம் எனக்குள்ள இருக்கு. தயவு செஞ்சு காவேரியை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோ. நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வர வரைக்கும் எனக்கு தான்ப்பா பயமா இருக்குன்னு சொல்ல, தாத்தா காவேரியை நான் பாத்துக்கிறேன், ஆனா நீங்க சொல்ற விஷயம் எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. வெண்ணிலாவா இப்படியெல்லாம் செய்வான் அப்படின்னு நினைச்சு யோசிக்க, ஒரு பொண்ணு இல்லையா, அதுவும் பழி வாங்குற குணம் ரொம்ப அதிகமாவே இருக்கும். முக்கியமா நீ காதலிச்சு இப்போ இங்க இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட நினைச்சு அவ ரொம்ப வருத்தத்துல இருப்பா. அதனால காவேரி என்ன வேணாலும் செய்யலாம். காவேரியோட இடத்த தான் பிடிக்கணுன்றதுக்காக என்ன வேணாலும் இங்க செய்யறதுக்கு கா அந்த வெண்ணிலா உறுதியா தான் இருப்பான். தயவு செஞ்சு காவேரியையும் காவேரி குடும்பத்தையும் பத்திரமா நீ ஊருக்கு கொண்டு வந்து சேர்த்துரு விஜய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. விஜயும் சரி தாத்தா நான் பாத்துக்கிறேன், காவேரிய வெண்ணிலா கிட்டேருந்து நான் காப்பாத்திக்கிறேன். வெண்ணிலா இருக்கிற விஷயங்க காவேரிக்கு தெரியும், ஆனா அதை தெரியாத மாதிரி நான் பாத்துக்கிறேன். இங்க வெண்ணிலா கிட்டேருந்து காவேரியை நான் காப்பாத்திடுவேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கால் கட் பண்ணிட்டு யோசிக்கிறாங்க விஜயும். அப்போ வெண்ணிலா என்கிட்ட நடிச்சிருக்கா, இவ்வளவு தூரம் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஒரு மனநிலை சரியில்லாத பொண்ணு இவ்வளவு தூரம் எங்களை ஃபாலோ பண்ணி வந்திருக்கானா கண்டிப்பா அவ சொல்றது எல்லாமே பொய், நடிப்பு. கண்டிப்பா இன்னைக்கு இந்த வெண்ணிலா என் கண்ணுல சிக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்குன்னு எங்க விஜய் பயங்கர வெறியில இருக்காங்க. அப்போ உள்ள இருந்து எங்க காவேரி கூப்பிட வராங்க. என்னங்க என்னாச்சுன்னு சொல்ல, இல்ல இல்ல ஆபீஸ் போன்தான் பேசிட்டேன், வா வி வா காவேரின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க.
போற காவேரியோட கையை இறுக்கி அணைச்சபடி எங்க கூட்டிட்டு போற விஜய், வெண்ணிலாவை பத்தி நீ உன்கிட்ட ஒரு நாளும் நான் பேச போறதில்ல. வெண்ணிலாவோட விஷயத்த நான் தனியாவே இந்த டீல் பண்ணிக்கிறேன். அவளை எப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல சிக்க வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். உனக்கு எந்த ஆபத்தும் வராது. இங்க இருக்கிற வரைக்கும் நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருக்கணும். அந்த வெண்ணிலா பத்தின நினைப்பே உனக்கு வரக்கூடாது காவேரின்னு மனசுல நினைச்ச மாதிரி எங்க விஜய் காவேரியை கூட்டிட்டு உள்ள போகவும் செய்றாங்க வெண்ணிலா பத்தின எண்ணங்களோட.